நாமெல்லாம் சின்ன பசங்களா இருக்கிறப்போ திருவிழாக்கள் வரும்போதும் சரி, பண்டிகை காலத்துல வெளியில ஆடைகள் வாங்க போறப்பையும் சரி, இல்லைன்னா நாம பள்ளிக்கு போகும்போது அங்க அமைஞ்சிருக்கக்கூடிய சிறு கடைகளை பார்க்கும்போதும் சரி, அந்த இடத்துலலாம் இந்த teddy bear அப்படிங்கிற ஒரு பொம்மையை பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே பிடிக்கும். அதிலும் புசு புசுன்னு இருக்கக்கூடிய teddy bear பொம்மைகளை பார்த்தா கண்டிப்பா இதை வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் எல்லா குழந்தைங்களுக்குமே வந்திருக்கும். ஏன் நமக்கு கூட சின்ன வயதுல வந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு சில குழந்தைகள் இந்த பொம்மையை வாங்கி மருத்துவம் பார்ப்பது, உணவு ஊட்டுவது, தூங்க வைப்பது, அழகு சாதன பொருட்களை வைத்து அதுங்களுக்கு வந்து அலங்காரம் செய்வது என நிறைய வந்து விளையாடி அவங்களுடைய சிறு வயது வாழ்க்கையை வந்து என்ஜாய் பண்ணியிருப்பாங்க. இப்படி குழந்தைகள் மட்டும் இல்லாம பெரியவர்கள் கூட இந்த teddy bear குழந்தைகளை வச்சு விளையாடுறதையும் நாம பார்க்க முடியும். இப்படி எல்லா தரப்பு மக்களாலையும் விரும்பப்படக்கூடிய இந்த பொசு பொசு teddy பியரோட வரலாறை பத்தி இன்னைக்கு நாம தெரிஞ்சுக்கலாம். தி teddy bear. முதல்ல கரடி பொம்மையை வந்து புருன்சி என்று அழைச்சாங்க. ரொம்ப காலமா வெறும் கதைகள்ல மட்டுமே இடம் பெற்று இருந்த கரடிகள் நிஜத்துல பொம்மை வடிவம் எடுத்தது 19ஆம் நூற்றாண்டுக்கு பின்னர் தான். 1899ஆம் ஆண்டு ஜெர்மனியை சேர்ந்த மார்கரெட் ஸ்டெயின் அப்படிங்கிற பொம்மை வடிவமைப்பாளர் 23 விதமான பொம்மை வடிவமைப்புகளை வந்து காப்புரிமை பெற்று வச்சிருந்தாரு. அதுல பாத்தீங்கன்னா நடனம் ஆடக்கூடிய கரடி பொம்மையும் அப்புறம் ஒரு பெரிய கரடி பொம்மை சின்ன கரடி பொம்மையை கையில வச்சிருக்கிற மாதிரியான ஒரு பொம்மையும் இருந்துச்சு. அப்போதான் new zealand இல் இருக்கிற புருக்லின் என்ற இடத்துல 1902ஆம் ஆண்டு மோரிஸ் மிக்டாம் என்பவர் அவருடைய பொம்மை கடையில கரடி பொம்மைகளை முதல் முதலா விற்பனைக்கு கொண்டு வந்தாரு. 1903ஆம் ஆண்டு ஜெர்மனியில தயாரிக்கப்பட்ட 3000 கரடி பொம்மைகளை ஏற்றுமதி செய்யப்பட்டு அமெரிக்கா முழுவதுமே வந்து விற்பனைக்கு களத்துல இறங்குனுச்சு. ஆனா முதல்ல கரடி பொம்மைகள் புரூயின்ஸ் என்று தான் சொல்லி அழைச்சாங்க. அப்பொழுது வெளியான பருவ இதழ்களிலும் கரடி பொம்மைகள் இந்த பெயர்லேயே வந்து விளம்பரம் செய்யப்பட்டு வந்தன. அதுக்கப்புறம் காலங்கள் நகர்ந்தது. 1906வது வருஷம் நவம்பர் மாதம் அமெரிக்க பொம்மை தயாரிப்பாளரான E.K. Horseman அப்படிங்கிறவரு தான் தயாரித்த கரடி பொம்மைகளுக்கு teddy bear என்ற பெயரை வந்து வச்சு விளம்பரம் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஆலிஸ் ஸ்காட் என்பவர் வந்து அவர் ஒரு மாயாஜல புஸ்தகத்தை எழுதும் போது அந்த புஸ்தகத்துல teddy bear என்ற வார்த்தையை பிரயோகப்படுத்தியிருக்காரு. 1909வது ஆண்டு teddy bear பொம்மை குழந்தைகளை இன்னும் கவரும் விதமாக கார்ட்டூன் வடிவம் பெறப்பட்டுச்சு. அமெரிக்காவில் லிட்டில் ஜானி அந்த teddy bear என்ற ஒரு கார்ட்டூன் வெளியானது. 1912ஆம் ஆண்டு டைட்டானிக் கப்பல் மூழ்கிய போது ஸ்டெய்பின் பொம்மை நிறுவனம் கருப்பு நிறத்தில் teddy bear பொம்மையை தயாரித்து அவங்களுடைய துக்கத்தை வெளிப்படுத்தி அனுசரித்தார்கள். அதன் பின் 1985வது வருஷம் teddy bear ஏல மையம் கிறிஸ்ட் என்பவரால் தொடங்கப்பட்டுச்சு. இந்த இடத்துல teddy bear பொம்மைகளை மட்டும் ஏலம் விடப்பட்டுச்சு இந்த இடத்துல. அதன் பின்னாடி 1988வது ஆண்டு இங்கிலாந்தில் மைக்கேல் பிரானெத் என்பவர் teddy bear அருங்காட்சியகத்தை தொடங்கினார். ஸோ இப்படிதான் இந்த teddy பியரோட வரலாறு அமைஞ்சிருக்கு. ஆரம்பத்தில் எங்கேயோ தொடங்கி வேற பேர்ல உருவாக்கப்பட்ட இந்த teddy bear இன்னைக்கு பல வகையில பல விலங்குகள் வடிவத்துல பல விலை அமைப்புல எல்லா நாடு சந்தைகள்லையும் எல்லா ஊரு மார்க்கெட்லயும் இப்போ சர்வ சாதாரணமா கிடைக்குது.
தனிமையில் வாழும் மரம். நியூசிலாந்தை சேர்ந்த கேம்ஸ்பெல் தீவில் இருக்கிறது உலகிலேயே தனிமையான மரம். இங்கிருந்து 200 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஆக்லாந்து தீவில்தான் இன்னொரு மரத்தை பார்க்க முடியும். உலகிலேயே மிகவும் கடினமான பகுதி கேம்ஸ்பெல் தீவுதான். எப்போதும் இங்கே வலுவான காற்று வீசிக்கொண்டே இருக்கும். ஆண்டுக்கு 600 மணி நேரம்தான் சூரிய ஒளி இருக்கும். ஆண்டுக்கு 40 நாட்கள் மட்டுமே மழை இருக்காது. மீதமுள்ள அனைத்து நாட்களிலும் மழை பெய்து கொண்டே இருக்கும். இது வாழ தகுதி இல்லாத இடமாக கருதப்படுகிறது. ஆராய்ச்சியாளர்கள் அரிதாக இங்கே வருகிறார்கள். கடந்த 50 ஆண்டுகளில் இந்த தீவு பாலைவனமாக மாறி தற்போது பசுமையாக மாறி வருகிறது. ஆரம்பத்தில் இங்கே மரங்கள் வளர்வதற்கான சூழல் இல்லை, புற்கள் மட்டுமே காணப்பட்டன. அப்படி இருந்தும் இத்தீவில் இருக்கும் ஒரே மரம் சிட்கா ஸ்ப்ரூஸ் தான். new zealand கவர்னர் ஒருவர் 1901 முதல் 1907 ஆண்டுக்குள் இங்கே மரங்கள் நட்டு தீவை சோலையாக மாற்ற எண்ணியிருக்கிறார், திட்டம் போட்டிருக்கிறார். அப்போது நட்ட மரங்களில் இந்த மரமும் ஒன்று. புயல், மழை எல்லாவற்றையும் தாக்குப்பிடித்து 100 ஆண்டுகளையும் கடந்து கம்பீரமாக நிற்கிறது. இது மிகவும் உயர்ந்தமாக மரமாக இல்லாவிட்டாலும் ஒரு காலிஃபிளவர் வடிவத்தில் பறந்து விரிந்து இருக்கிறது. இப்படி தன்னை மாற்றிக்கொண்டதால் தான் தப்பி இருக்கிறதோ என்னமோ. கடந்த 50 ஆண்டு காலமாக இந்த மரத்தை யாரும் வெட்டவில்லை. அதனால் இதை உலகிலேயே தனிமையாக இருக்கும் மரம் என்று அறிவித்துள்ளனர். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நாளைக்கு நம்ம வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்டோட உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.